இருமுகம் காட்டிய சுப்மன் Gill, பந்துவீச்சில் Bumrahஆக மாறிய Akash Deep, இமாலய வெற்றி பெற்ற இந்திய அணி. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. ஜூலை இரண்டாம் தேதி எட்ஜ்பாஸ்டனில் நடந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் டாஸ் ஜெயிச்ச இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் பந்து வீச்சை தேர்வு செஞ்சார். அதுதான் போச்சு. இந்திய அணியோடைய ஓப்பனரான ஜெய்ஸ்வல் வேற பிளானோட வந்திருந்தார். போட்ட எல்லா பந்துகளையும் பவுண்டரிக்கு அனுப்புறது அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருந்த ஜெய்ஸ்வலுக்கு பக்கபலமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நிலையில் ராகுல் ஏமாற்றத்தை கொடுத்து வெறும் ரெண்டு ரன்களில் வோக்ஸ் கிட்ட ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு போனார். அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த கருண் நாயர் வேகமாக முப்பத்தோரு ரன்களை அடிச்சு கொடுத்துட்டு ஒரு ஹாஃப் செஞ்சுரி ஸ்டாண்டை மட்டும் போட்ட நிலையில் அவரும் அவுட் ஆகி போக, கில்லு கிரீஸுக்கு வர ஜெய்ஸ்வல் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை தொடர்ந்து சிறப்பாக விளையாடி கில்லு கூட ஒரு நூறு ரன் ஸ்டாண்டை மீண்டும் ஒரு முறை போட்டார். இந்த முறை எண்பத்தேழு ரன் எடுத்திருந்தப்ப ஜெய்ஸ்வல் நூற்றி ஏழு பந்துகளில் பத்து பவுண்டரிகளோட அடிச்சுட்டு அவுட் ஆக, அது தொடர்ந்து வந்த பந்து என்னவோ வேகமாக ஆட்டத்தை ஆட முயற்சி பண்ணி ஷோயப் பஷீருடைய பந்து வீச்சில் ஃபோர் சிக்ஸ்ன்னு அடிச்சுட்டு அதே ஷோயப் பஷீர்கிட்ட விக்கெட்டையும் கொடுத்துட்டு போனார். அதை தொடர்ந்து ஒரு பக்கம் கில்லு பொறுமையாக தொடங்கினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டு வர அவருக்கு பக்கபலமாக ஜடேஜாவும் கில்லும் சேர்ந்து சூப்பரான ஒரு டபுள் செஞ்சுரி பார்ட்னர்ஷிப்பை கிரியேட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப்போடைய விளைவாக இந்திய அணி நானூறு ரன்களை கடந்தாங்க. ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் செஞ்சுரி போட்ட சுப்மன் Gill செகண்ட் டெஸ்ட்லையும் இன்னொரு செஞ்சுரியை போட்டு அதை பெரிய செஞ்சுரியாக மாற்றுற முயற்சியில் இருந்தார். அவருக்கு பக்கபலமாக இருந்த ஜடேஜா எண்பத்தொன்பது ரன்கள் அடிச்சுட்டு அவுட் ஆக, அடுத்து அதுக்கடுத்து வந்த நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு ரன்லேயே அவுட் ஆகி போனாலும் அடுத்து வாஷிங்டன் சுந்தர் கிரீஸுக்கு வர தன்னுடைய பங்குக்கு அவரும் ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு ரன் ஸ்டாண்டை Gill கூட சேர்ந்து போட்டார். அதோடைய விளைவா இந்திய அணி ஐநூறு ரன்களை கடக்க கேப்டன் கில்லும் இருநூறு இருநூற்றி ஐம்பதுன்னு சொல்லி மைல்கல்களை எட்டிக்கிட்டே இருந்தார். சிறப்பாக விளையாடின வாஷிங்டன் சுந்தர் நாற்பத்தி ரெண்டு ரன்களுக்கு அவுட் ஆக, அடுத்து வந்த டெய்லண்டர்கள் பெருசாக தாக்கு பிடிக்காம அவுட் ஆனதோடைய விளைவா இந்திய அணி ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரன்களுக்கு முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆச்சு. அதிகபட்சமாக கேப்டன் சுப்மன் Gill சிறப்பாக விளையாடி முன்னூற்றி எண்பத்தோரு பந்துகளில் இருபத்தி நான்கு பவுண்டரிகள் மூன்று சிக்ஸர்களோட இருநூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்களை எடுத்தார். ஒரு பெரிய ஸ்கோரை விரட்டி கொண்டு வர வேண்டிய நிலையில் இருந்த இங்கிலாந்து அணிக்கு தொடக்கமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஜக்ராலி, பென் டக்கெட் மற்றும் ஒலி போப் மூணு பேரும் வரிசையாக அடுத்தடுத்து விக்கெட்டுகளை கொடுத்துட்டு போக ஆட்ட நேர இறுதியில் ஜோ ரூட்டும் ஹாரி புரூக்கும் காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட எழுபத்தி ரெண்டுக்கு மூணு அப்படின்னு சொல்லி ரெண்டாம் நாள் ஆட்டத்தை இங்கிலாந்து அணி முடிச்சாங்க. மூணாம் நாள் ஆட்டத்தில் ஜோ ரூட் இருபத்தி ரெண்டு ரன்னுக்கு அவுட் ஆக அடுத்து வந்த ஸ்டோக்ஸும் கோல்டன் டக் ஆகி வெளியேற தடுமாற்றத்தை நோக்கி தள்ளப்பட்டது இங்கிலாந்து அணி. அந்த சூழலில் தான் கை கோர்த்தாங்க விக்கெட் கீப்பர் ஜேமி ஸ்மித் மற்றும் ஹாரி புரூக். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கிலாந்துடைய ரன் ரேட்டை அவர்களுக்கே உரித்தான பேஸ்பால் ஸ்டைலில் அதிரடியாக உயர்த்துறதோட மட்டும் இல்லாமல் வேகமாக ரன்களை அடிச்சு குவிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டகாசமான சதங்களை விளாச நூற்று ஐம்பத்தெட்டு ரன்களை அடிச்சுட்டு ஆகாஷ் தீப்புடைய பந்து வீச்சில் ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு வெளியில போனார் ஹாரி புரூக். மறுமுனையில் ஜேமி ஸ்மித்தும் தன்னுடைய நூற்றி ஐம்பதை பதிவு செய்ய அவருக்கு டெய்லண்டர்கள் பக்கம் இருந்து கொஞ்சம் கூட தேவையான அளவுக்கு சப்போர்ட் வராததோடைய விளைவு இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் வெறும் நானூற்றி ஏழு ரன்கள் அப்படின்ற ஒரு ஸ்கோருக்கு ஆல் அவுட் ஆனாங்க. கடைசி வரைக்கும் விளையாடி சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தின ஜேமி ஸ்மித் இருநூற்றி ஏழு பந்துகளை மட்டுமே விளையாடி நூற்றி எண்பத்தி நாலு ரன் அடிச்சு நாட் அவுட்லேயே இருந்தார்.
இந்திய அணி தரப்பில் சூப்பராக பந்து வீசின சிராஜ் மொதல் இன்னிங்ஸில் அஞ்சு விக்கெட்டை எடுத்தார். அவருக்கு பக்கபலமாக சூப்பராக பந்து வீசி பிரேக் த்ரூஸை பக்காவாக கொடுத்துட்டு இருந்த ஆகாஷ் தீப்புக்கு நாலு விக்கெட்டுகள் கிடைச்சது. ரெண்டாவது இன்னிங்ஸை இந்த சூழலில் நூற்றி எண்பது ரன் ரன்கள் முன்னிலையில் இந்திய அணி தொடங்க இந்த முறை ஜெய்ஸ்வால் கையை விரிச்சு வேகமாக அவுட் ஆகிட்டு போனார். அடுத்து வந்த கருண் நாயரும் இருபத்தஞ்சு ரன்களுக்கு அவுட்டாக சுப்மன் Gill கூட இந்த முறை ஜோடி சேர்ந்தது கே எல் ராகுல். முதல் இன்னிங்ஸில் விட்டதை ரெண்டாவது இன்னிங்ஸில் பிடிக்கிற விஷயத்தை சூப்பராக பண்ணின ராகுல் ஐம்பத்தைந்து ரன்கள் எடுத்து ஒரு டீசெண்டான அடித்தளத்தை கில்லுக்கு அமைச்சு கொடுத்தார். அதை தொடர்ந்து வந்த பந்த் ஐம்பத்தெட்டு பந்துகளில் அறுபத்தஞ்சு ரன்களை வெளுத்து கட்ட மீண்டும் ஒரு முறை ஒரு ரன்னுக்கு ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரி அவுட் ஆகிட்டு போனார் நிதிஷ்குமார். இதெல்லாம் பற்றி கவலைப்படாத சுப்மன் Gill ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடித்த இரநூத்தி அறுபத்தொம்போது கூட இன்னும் ரன்களை சேர்க்கிற மாதிரி இன்னொரு சதத்தை பதிவு செஞ்சு இந்த முறை எண்பதுக்கு மேலான ஸ்ட்ரைக் ரேட்டில் ஒன் டே கிரிக்கெட் ஸ்டைலில் பேட்டிங் ஆட ஆரம்பிச்சார். பதிமூன்று பவுண்டரிகள் எட்டு சிக்ஸர்களோட தன்னுடைய பங்குக்கு நூற்றி அறுபத்தோரு ரன்களை நூற்றி அறுபத்தி இரண்டு பந்துகளில் அடிச்சு குவிச்ச Gill கடைசியாக ஜாஷ் டங்கோட ஓவரை அடிச்சு கிழிச்சிட்டு அவருடைய பந்திலேயே அவுட் ஆகிட்டு வெளியே போனார். அந்த சூழலில் இந்திய அணி ஸ்கோர் நானூறு ரன்களை கடக்க ஜடேஜாவும் தன்னுடைய பங்குக்கு ஒரு அரை சதத்தை போட அப்படின்னு சொல்லி நானூற்றி இருபத்தி ஏழுக்கு ஆறு அப்படின்ற நிலையில் இந்திய அணி டிக்ளேர் செஞ்சாங்க. இந்த சூழலில் அறுநூற்றி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கு நான்காவது நாளுடைய கடைசி செஷனில் இங்கிலாந்து முன்னாடி நிர்ணயிக்கப்படுது. அந்த சூழலில் மீண்டும் ஒரு முறை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபெயிலியர் ஆயிருந்த ஜக்ராலி இந்த முறை ரன் எதுவும் எடுக்காமல் கிளம்ப அதை தொடர்ந்து வந்த ஒலி போப்பும் டெக்கட்டும் அடிப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் இருபதுகளில் ரன்களை எடுத்துட்டு அவுட் ஆனாங்க. நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பார் அப்படின்னு நினைச்ச ஜோ ரூட் ஆறு ரன்ல ஆகாஷ் தீப் ஸ்டெம்பை பறி கொடுத்து வெளியில போக ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செஞ்சுரியன் ஹாரி புரூக்கும் இருபத்தி மூணு ரன்ல கையை விரிக்கன்னு சொல்லி இங்கிலாந்துடைய டாப் ஆர்டர் ஆட்டம் காண ஆரம்பிச்சது. நூறு ரன் எடுக்கிறதுக்குள்ள அஞ்சு விக்கெட்டை இழந்து தடுமாறின இந்த இங்கிலாந்து அணிக்கு நம்பிக்கை சேர்க்கிற விதமாக ஆறாவது விக்கெட்டுக்கு எழுபது ரன்களை ஜோடி சேர்த்தாங்க கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் மற்றும் ஜேமி ஸ்மித். இருந்தாலும் இந்த பார்ட்னர்ஷிப் சுத்தமாக பத்தலைன்னு சொல்லிடலாம். முப்பத்தி மூணு ரன் எடுத்த நிலையில வாஷிங்டன் சுந்தர் பந்து வீச்சில் ஸ்டெம்பை கொடுத்துட்டு வெளியில போனார் பென் ஸ்டோக்ஸ். இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதிரடியாகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் விளையாடின ஜேம்ஸ் ஸ்மித் தொண்ணூத்தொன்பது பந்துகளில் எட்டு பவுண்டரிகள் நான்கு சிக்ஸர்களோட எண்பத்தெட்டு ரன்களை விளாசுற நிலையில ஆகாஷ்தீப் பந்து வீச்சில் அவுட் ஆனார். அதை தொடர்ந்து டெய்லண்டராக க களமிறங்கி தன்னுடைய பங்குக்கு முப்பத்தெட்டு ரன்களை பிரைடன் கேர்ஸ் சேர்த்து கொடுக்க அது இங்கிலாந்து அணிக்கு போதுமானதாகவே இல்லை. கடைசியில் இருநூற்றி எழுபத்தி ஒரு ரன்களை எடுத்த நிலையில் இங்கிலாந்து அணி ஆல் அவுட் ஆச்சு. இந்திய அணி தரப்பில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நாலு விக்கெட் எடுத்திருந்த ஆகாஷ் தீப் செகண்ட் இன்னிங்ஸில் மிரட்டலாக பந்து வீசி பும்ராவாகவே மாறியிருந்தார். செகண்ட் இன்னிங்ஸில் தொண்ணூத்தொன்பது ரன்களை விட்டுக் கொடுத்த அவர் ஆறு விக்கெட்டுகளை அல்ல மற்ற பவுலர்கள் எல்லாரும் ஒரு விக்கெட்டை அப்படின்னு சொல்லி தங்களுக்குள்ள பகிர்ந்து எடுக்க முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள் அப்படின்ற ஒரு இமாலய மார்ஜினில் இந்திய அணி ரெண்டாவது டெஸ்ட்டை ஜெயிச்சு ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சு மேட்ச் டெஸ்ட் சீரீஸில் கம்பேக்கை கொடுத்து எட்ஜ்பாஸ்டனில் கிடைக்காம இருந்த எலியூசிவ் வெற்றியை பெற்றாங்க அவங்களுடைய ஒன்பதாவது அப்பியரன்ஸில்.
கேப்டன் சுப்மன் Gill இருந்து முதல் இன்னிங்ஸில் நிதானமான பொறுப்பான இருநூற்றி அறுபத்தொன்பது ரன்கள், ரெண்டாவது இன்னிங்ஸில் அதிரடியான டி டுவெண்ட்டி ஸ்டைலான நூற்றி அறுபத்தோரு ரன்கள்னு சொல்லி ரெண்டு விதமான முகத்தில் அவருடைய பேட்டிங் தெரிஞ்சது. இதோடைய விளைவா இந்திய அணி பெரிய ஸ்கோரை இங்கிலாந்து முன்னாடி வைக்க, அதை இங்கிலாந்து அணி அந்த ப்ரெஷரை தாங்க முடியாமல் அதிரடியாக விளையாடி live by the sword die by the ஸ்வாட்னு சொல்லி அந்த முறையிலேயே இங்கிலாந்து அணி ரெண்டு இன்னிங்ஸ்லையும் இருபது விக்கெட்டுகளை இந்திய பவுலர்களுக்கு கொடுத்துட்டு போனாங்க. இன்னொரு பக்கம் பும்ராவுடைய இடத்துல இந்த ஆட்டத்தில் உள்ளே வந்திருந்த ஆகாஷ் தீப் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நாலு விக்கெட்டு, ரெண்டாவது இன்னிங்ஸில் ஆறு விக்கெட்டுன்னு சொல்லி விக்கெட்டுகளை அல்ல, அதுலேயும் பெரும்பாலான விக்கெட்டுகளை க்ளீன் போல்டு முறையில் எடுத்து பும்ராவுடைய ஸ்டைலில் பும்ராவே மாறியிருந்தார் ஆகாஷ் தீப். ஸோ இப்படி இந்திய அணிக்கு பும்ரா இல்லாமலே ஒரு வெற்றி கிடைச்சது பயங்கரமான ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சிருக்கு. மூணாவது டெஸ்ட் லார்ட்ஸில் நடக்க இருக்கு. இந்த டெஸ்ட்டில் ஜெயிக்கக்கூடிய அணி கண்டிப்பாக தொடரில் அடுத்த கட்ட நகர்வை செய்யும் அப்படின்ற ஒரு சூழலில் இந்த டெஸ்ட் தொடர் ஃபேசினேட்டிங்காக நடந்துட்டுருக்கு அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போது உங்களுடைய கருத்துக்கான நேரம். சுப்மன் Gill இந்த டெஸ்ட் தொடரில் நாலு இன்னிங்ஸில் மூணு மிரட்டலான செஞ்சுரிஸை போட்டிருக்கிறாரு. இப்படி அவர் வேறு லெவலில் பேட்டிங் பண்ணுறது இந்த தொடர் முழுக்க தொடரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இதற்கு பிறகு அவருடைய வீக்னஸை கண்டுபிடிச்சி இங்கிலாந்து அணி அவரை கட்டுப்படுத்த முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இங்கிலாந்துடைய பந்து வீச்சு இந்த எட்ஜ்பாஸ்டன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய பேட்ஸ்மேன்களை டெஸ்ட் பண்ணுற விதமாக, பெனிட்ரேட் பண்ணுற விதமாக பெருசாக இல்லை. அதிகமான மோசமான பந்துகளை இங்கிலாந்து பவுலர்கள் வீசினாங்க அப்படின்றத என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.